Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயம் ஸ்டார்ட் வித். முதல்ல வந்து இன்னைக்கு Bhavatharini அவர்களுடைய நினைவு நாள். இசைஞானி Ilaiyaraajaவோட மகள் Bhavatharini, அவங்களே ஒரு சிங்கர் கம்போசர், அப்படிப்பட்ட ஒரு டேலண்டட். அவங்க வந்து என்ன சொல்றது, ஒரு 47 48 வயசுலயே அன்பார்ச்சுனேட் வே, அதாவது உடம்பு முடியாம கேன்சர்னால காலமானாங்க. ஸோ அவங்க வந்து நேஷனல் அவார்டு வின்னிங் சாங்கு மயில் போல பொண்ணு ஒண்ணு பாரதி படத்துல Ilaiyaraaja அவர்களுடைய இசையில பாடினது வந்து மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பாடலை பாடியிருந்தாங்க. அப்படிப்பட்ட அதான் ரொம்ப நாள் இருந்திருக்கணும், பட் அன்பார்ச்சுனேட்டா இளம் வயதுல போனதுங்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். அவர்களுடைய நினைவை போற்றுவோம், நம்பர் 1. நம்பர் 2, இசைஞானி Ilaiyaraaja தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்ல, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலக இசைக்கே ஒரு பெருமை, பிரைட் ஆஃப் மியூசிக் அப்படின்னா அது மிகையாகாது. அவருடைய ஃபர்ஸ்ட் symphony அது வந்து வரப்போகுது. Ilaiyaraajaவோட ஃபர்ஸ்ட் சிம்பனியோடைய நேம் வந்து valiant. ஸோ அதோடைய பிஹைண்ட் the scenes video, BTSன்னு சொல்றாங்கல்ல இப்பெல்லாம், பிஹைண்ட் the scenes, அந்த ரெக்கார்டிங்ல நடந்த விஷயங்கள், அந்த கண்டக்டர் சொல்றது, அப்புறம் ரெக்கார்டிஸ்ட் சொல்றது, அந்த மெர்க்குரி அதோட CEO அவர் பேசுறது, பிளஸ் வந்து Ilaiyaraaja வந்து அவங்கள்ட்ட எப்படி வேலை வாங்குறாரு, தன்னுடைய நோட்ஸை சொல்லி இது எந்த மாதிரி வேணும்னு அவர் வேலை வாங்குறது, அப்புறம் அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா எல்லாரும் கைத்தட்டுறது, கடைசியா அவரு உங்களோட நான் தொடர்ந்து வேலை பார்க்க போறேன், இது என்னோட ஃபர்ஸ்ட் symphony தான், I am just 82 years old அப்படிங்கிறது வந்து பயங்கர ஆச்சரியமா இருந்தது. அதாவது creating musical history, a sneak peek into the making of India's and Ilaiyaraaja's first English classical symphony Valiant, where every sound speaks courage. அதாவது இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, India's and Ilaiyaraaja's first symphony. இந்தியாவிலேருந்து இதுவரை யாருமே symphony வந்து கம்போஸ் பண்ணது கிடையாது. Ilaiyaraaja இதுக்கு முன்னாடி ஒரு symphony பண்ணியிருக்காரு 80கள்லயே, ஆனா அதை ரிலீஸ் பண்ணல. ஸோ மேஸ்ட்ரோ Ilaiyaraaja, அதாவது மேஸ்ட்ரோ Ilaiyaraajaவுடைய ஃபர்ஸ்ட் symphony அது வெளிவர, நாளைக்கு வெளிவருதுங்கிறாங்க. பட் கரெக்டா தெரியல எப்ப வெளிவருதுன்னு. நம்ம வேணா செக் பண்ணலாம், கூகுள்ல செக் பண்ணலாம். இன்ஃபர்மேஷன் கரெக்ட், நான் சொன்னது ஜனவரி 26 தான் ரிலீஸ் ஆகுது. ஜனவரி 26 2025. Legendary and award winning Indian composer Ilaiyaraaja makes a live debut performance of his historic Symphony Number 1 Valiant at the event Apollo, London. The release of Symphony Number 1 Valiant on 26th January 2025 marks a groundbreaking milestone in global music history as the first full Western classical symphony composed in the UK by an Indian artist. This momentous achievement highlights Ilaiyaraaja's unparalleled artistry and cements his legacy as a trailblazer across cultures and genres.
அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை மார்ச்ல வந்து இவர் லைவா பண்றாரு லண்டன்ல. அதாவது Saturday 8 March 2025 7 PM. அது வந்து லண்டன்ல வந்து இதை லைவ்ல பண்ண போறாரு ராயல் பில் ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவோட. பட் இது வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, ஜனவரி 26 2025. நாளைக்கு வந்து Ilaiyaraajaவோட ஃபர்ஸ்ட் symphony valiant அது ரிலீஸ் ஆகுது. அது எல்லாமே இந்தியர்களுக்கே பெருமை, not only தமிழர்கள், இந்திய இசை உலகத்துக்கே பெருமை அப்படிங்கிறது தான் இது. இது வந்து ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் Ilaiyaraaja ரசிகர்களுக்கும் இசை ரசிகர்களுக்கும். இசைஞானி Ilaiyaraaja உலகநாயகன் Kamalhaasan கனெக்ஷன். அதாவது Ilaiyaraaja வந்து 1000 படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அதுல வந்து 100 படங்கள் கமல் படங்கள். கமல் நடிச்சிருக்கிறதே 200 சொச்சம், 237 வந்து அன்பறிவு படம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதுல 100 படம் Ilaiyaraajaனா 50% Ilaiyaraaja. அதாவது Ilaiyaraajaவோட 10% கமல், கமலுடைய 50% Ilaiyaraajaங்கிற மாதிரி வருது. அந்த கணக்குல தான் வருது. கமல் தான் வந்து ஹேராமுக்கு என்ன பண்ணாருன்னா பெரிய ஆர்கெஸ்ட்ரால வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு கூட்டு போனார் அவரை. ஹங்கேரி புதாபெஸ்ட்ல இருக்கக்கூடிய symphony ஆர்கெஸ்ட்ரால தான் ஹேராம் படத்துடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் அங்க வாசிச்சாங்க. அங்கதான் கம்போஸ் பண்ணார் Ilaiyaraaja. அவங்கள வச்சு ரெக்கார்ட் பண்ணாரு. அது முதல்ல வந்து அவர் வேட்டி கட்டிட்டு இருந்தோடனே அவங்க ஒரு மாதிரி மரியாதை கொடுக்காம இருந்த பொழுது பின்னாடி அவரோட அந்த நோட்ஸை வாசிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க, ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு உலகநாயகன் Kamalhaasan அதை பத்தி ஒரு நீண்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு ஆனந்த விகடன்ல. ஏன்னா முதல்ல வேற ஒரு கம்போசரை வச்சு ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்ட் பண்ணதை வந்து அப்படியே அந்த காட்சிகளை வச்சுக்கிட்டு அது அந்த வாயசைப்புக்கு ஏத்த மாதிரி அந்த லிப்ஸிக்கு ஏத்த மாதிரி இவர் மியூசிக் பண்ண பாட்டு போட்டதெல்லாம் அன்பிலீவபிள் அச்சீவ்மெண்ட். அதே மாதிரி இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரும் பிரமாதமா இருக்கும். ஸோ அதை தான் அந்த ஞாபகம் தான் வருது. இந்த symphony ஆர்கெஸ்ட்ராவோட இவர் வாசிச்சது வந்து நமக்கு அந்த ஞாபகத்தை தான் கொண்டு வருது. புதாபெஸ்ட்ல வாசிச்சது தான் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. KALKI 2898 AD அதனுடைய முதல் பாகம் மாபெரும் வெற்றி பெற்றது. 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. அதனுடைய இரண்டாம் பாகம் இந்த ஆண்டு துவங்க போகுது. அதுல வந்து மிக முக்கியமாக அந்த சுப்ரீம் யாஷ்கின் கேரக்டருக்கு வந்து பயங்கர வெயிட் இருக்கும். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு மித்தாலஜிக்கல் சயின்ஸ் ஃபிக்ஷனு. அதாவது மித்தாலஜியும் சயின்ஸும் சேர்றதுங்கிறது ரொம்ப ரேரா இருக்கும் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். ஏன்னா இந்த படத்துல வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். AmitabhBacchan கேரக்டர் ஒரு கனெக்ஷனு, ஒரு புராணத்துல இருந்து அவர் வந்து ஒரு கனெக்ஷன். அதே மாதிரி நம்ம prabhas உடைய கேரக்டர் ஒரு கனெக்ஷனு. எல்லாமே தீபிகா படுகோன் எல்லாத்துக்குமே ஒரு அந்த ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். இந்த பர்டிகுலர் கேரக்டர் கர்ணன் கேரக்டரோட ரீஇன்கார்னேஷனு. இவர் வந்து நம்ம AmitabhBacchan வந்து துரோணரோட பையன், அந்த கேரக்டர் அவருக்கு சாவே கிடையாது, அவர் வந்து சிரஞ்சீவி. AmitabhBacchan கேரக்டர் வந்து அஸ்வத்தாமா, அதாவது துரோணருடைய பையன். ஸோ இந்த கனெக்ஷன் இருக்கு. இந்த முறை இந்த செகண்ட் சீசன், அதாவது ரெண்டாவது பார்ட்ல வந்து இவருக்கு சுப்ரீம் யாஷ்கினுக்கு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர். அவர் போட்டு எல்லாரையும் போட்டு படுத்தி எடுக்கிற மாதிரி, அடிச்சு நொறுக்கிற மாதிரியான ஒரு இதுவா இருக்கும், பயங்கர பவர்ஃபுல் உள்ள இதுவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வில்லன்னா நார்மலா இந்த மாதிரி ஹீரோட்ட அடி வாங்கி அந்த மாதிரி இல்லை, உலகத்தையே ஆட்டி படைக்கிற அந்த மாதிரி ஒரு சுப்ரீம் யாஷ்கின், ஒரு காட் ரூலர், அவர் வச்சேதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரியான அப்படி ஒரு மாபெரும் கேரக்டர். இந்த ரெண்டாவது பார்ட்ல தான் ரைஸ் ஆஃப் சுப்ரீம் யாஷ்கின் அப்படிங்கிறதே இருக்கு. பயங்கரமா இருக்கும் இந்த பார்ட்டு. நேத்திக்கு ஒரு Suhasini பேட்டி பார்த்தேன். அதாவது அவங்க எப்படி சென்னை வந்தாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. எப்படின்னா அவங்க அப்பா, அதாவது Suhasini யோட அப்பா வந்து அவருக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஒரு எமர்ஜென்சி, அதாவது சாருஹாசனுக்கு. அப்ப வந்து ஆம்புலன்ஸ்ல கூட்டு போறாங்க. அப்ப அதுல போறப்ப அந்த ஆம்புலன்ஸுக்கும் ஆக்சிடென்ட் ஆகுது. அதுல அவர் தாத்தாக்கள் அடிபடுது. அப்ப மதுரையில தான் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க, பரமக்குடியில இருந்து. அவங்களுக்கு ஒரு 10 வயசு அந்த ரேஞ்சு, 10-11 வயசு இருக்கலாம் அந்த ரேஞ்சு. அப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க அம்மா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கமல்கிட்ட சொல்லி நீ உன்னோட கூட்டின்னு போயிடு அப்படின்னு சொன்ன உடனே யாரு கமலோட அம்மா சொல்றாங்க, நீ இவளை அங்க கூட்டின்னு போ, மெட்ராஸ் கூட்டிட்டு போன உடனே மெட்ராஸ்க்கு கூட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறம் தான் இவங்க அம்மா அங்க வராங்க, சென்னைக்கு வராங்க இவங்களோட படிப்புக்கு தான். முதல்ல ஸ்கூல் வந்து சாரதா வித்யாசிரம்ல படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் BSc physics start பண்றாங்க காலேஜில். ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சோடனே டிஸ்கண்டினியூ பண்றாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல சினிமாட்டோகிராஃபர் அந்த இது கிடைச்சிது, அது படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. கமல் தான் ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்து விடுறாரு. அவங்க வீட்டில் ஒத்துக்கல, கமல் தான் கம்ப்ளீட்டா ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்து விடுறாரு. ஃபுல்லா படிக்க வைக்கிறது அவர் தான், ஸ்கூலு காலேஜ் படிக்க வச்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அது எப்படின்னா அவங்க அசிஸ்டன்ட் எல்லாம் ஒர்க் பண்ணாங்க சில படங்கள்ல வந்து கேமரா உமனா அசோக் குமாருக்கு. அதை பார்த்துட்டு தான் என்ன படம்னா இதுல ஒர்க் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இவருடைய படம், நம்ம மகேந்திரனுடைய ஒரு பிரசித்தி பெற்ற படம், மகேந்திரனோட உதிரி பூக்கள்ல ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள்லாம் வருது, ஜானியில ஒர்க் பண்றது, அந்த மாதிரி ஒர்க் பண்ண வாய்ப்பு வருது. அப்பதான் நெஞ்சத்தை கில்லாதேல அவங்கள ஹீரோயினா புக் பண்றாரு. அது நடிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பமே இல்லை. கமல்கிட்ட சொல்றாங்க, கமல் சொல்றாரு, அவங்க தான் சினிமாட்டோகிராஃபி தானே பண்ணியிருக்காங்க, கேமரா பண்ணட்டுமே அப்படின்னு சொல்றப்ப சாருஹாசன்லாம் கொஞ்சம் சொல்லி இந்த ஒரு படம் மட்டும் நடின்னு சொல்லி நெஞ்சத்துக்குள்ள அதை நடிக்க வைக்கிறாங்க. அப்புறம் பாரதி ராஜா ஒரே ஒரு படம் எனக்காக நடின்னு தெலுங்குல நடிக்க வைக்கிறாரு. இப்படி நடிச்சு நடிச்சு இன்னைக்கு நேஷனல் அவார்டெல்லாம் வாங்கிட்டாங்க. இதுல குறிப்பா ஒரு விஷயம், 1981 ஸ்டேட் அவார்டு வாங்கும் பொழுது பெஸ்ட் ஆக்டர், பெஸ்ட் ஆக்ட்ரஸ் இந்த அவார்டெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதுல வந்து பெஸ்ட் டைரக்டர் கே பாலச்சந்தர் 1981ல தமிழ்நாடு கவர்மெண்ட் அவார்டு கே பாலச்சந்தர் கிடைக்குது. பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்ட் சுஜாதாக்கு கிடைக்குது. பெஸ்ட் ஆக்ட்ரஸ் Suhasini அவங்களோட மொதல் படத்துக்கு. Best actor Kamalhaasan. Kamalhaasan அதாவது கமலஹாசனை வந்து மிகப்பெரிய ஹீரோ அவங்களுக்கு, அவங்க சித்தப்பா மட்டும் இல்ல பெரிய ஹீரோ, உலகத்திலேயே சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் பெஸ்ட் ஆக்டர்னா அது கமல் தான் அப்படின்னு அவங்க வந்து ஹீரோ ஒர்ஷிப் இருக்கக்கூடிய ஒருத்தர். அவருக்கு அவார்டு கிடைக்கிறப்ப நமக்கு அவார்டு கிடைச்சா அது கொஞ்சம் கம்மியாயிருமோ அப்படின்லாம் திங்க் பண்ணாங்களாம். ஸோ அந்த அளவு Kamalhaasan வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனு. அதை தான் அவங்க தன்னுடைய அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்தது அந்த பாக்குறப்ப அந்த பழைய நினைவுகள், கமல் எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு எல்லாருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் தெரிஞ்சுது அதை பாக்குறப்ப.